ரயில்வே நடத்தும் ஈஸியான எக்ஸாம். வெறும் பத்தாம் வகுப்பு தகுதி, இருபத்தி ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள். ரயில்வேயில் வேலை பார்க்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு சூப்பர் வாய்ப்பாக அமைந்துள்ளது. பத்தாம் வகுப்பு தகுதிக்கு இருபத்தி ரெண்டாயிரம் பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை இந்திய ரயில்வே வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனமான railway group D, group C, group B உள்ளிட்ட பணியிடங்களை தேர்வுகள் நடத்தி நிரப்பி வருகிறது. அந்த வகையில் தற்போது குரூப் டி பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன் மூலம் இருபத்தி ரெண்டாயிரம் இடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்களுக்கான விண்ணப்ப பதிவு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தொடங்கி இருபது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முடிவடையும் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருப்பமுள்ளவர்கள் இந்த ரயில்வே மண்டலத்திற்கும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒருவர் ஒரு மண்டலத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். குரூப் டி பணியிடங்களுக்கு சில பதவிகளுக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிற பதவிகளுக்கு சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் ஐடிஐ படித்திருக்க வேண்டும். இந்த பணியிடங்களுக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இருப்பினும் ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும் வயது தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம் ஆகும். இந்த பணியிடங்களுக்கு கணினி வழி தேர்வு மற்றும் உடற்தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். கணினி வழி தேர்வில் கணிதம், திறனறி, பொது அறிவு கேள்விகள் இடம்பெறும். நூறுக்கு மதிப்பெண்களுக்கு எண்பத்தைந்துக்கு மேல் டார்கெட் வைத்து படித்தால் எளிதாக வேலை பெறலாம். கணினி வழி தேர்வு நூறு மதிப்பெண்களுக்கு நூறு வினாக்களுடன் நடைபெறும். இதற்கான கால அளவு ஒரு மணி நேரம் முப்பது நிமிடங்களாகும். கணினி வழி தேர்வில் தகுதி பெற்றவர்களுக்கு உடல் தேர்வு நடைபெறும். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் சம்பந்தப்பட்ட மண்டல இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளம் பக்கமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்.